ஊடகங்கள் விஷப்பூச்சிகள். கேரள மாநிலம் நெய்யாற்றங்கரை சிபிஎம் சட்டமன்ற உறுப்பினரின் சர்ச்சைக்குரிய மேடை பேச்சு ஊடகங்கள் மற்றும் மத்தியில் கடுமையான கண்டனங்களை, விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லை கேரளா மாநிலம் நெய்யாற்றங்கரை வருவாய் கிராமங்களுக்கு உட்பட மாவட்ட அளவிலான அரசு பள்ளிகளின் கலை நிகழ்ச்சி நெய்யாற்றங்கரை அரசு பள்ளியில் நடைபெற்றது. கடந்த 5 தினங்களுக்கு முன் இந்த நிகழ்ச்சி துவங்கிய போது கலை நிகழ்ச்சி தொடர்பான கொடிகளை மாணவர்கள் கம்பத்தின் மீது ஏறி கட்டியதாக தனியார் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டது. இந்த நிலையில் நிறைவு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நெய்யாற்றங்கரை சட்டமன்ற உறுப்பினர் ஆன்சலன் ஊடக செய்தியாளர் விஷக்கிருமிகள் என்றும் அவர்கள் நினைத்தால்தான் சிலது நடக்கும் எனவும் ஊடகங்களை இழிவுபடுத்தி பேசியதோடு போட்டியிட தயாரா என்று பேசிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. இந்த பேச்சிற்கு கேரளா மாநில ஊடகவியலாளர் மத்தியில் கடுமையாக கண்டனங்கள் மற்றும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன.